السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. بسم الله الرحمن الرحيم. ரியாளுஸ்ஸாலிஹீன் பாடம் முன்னூற்றி அறுபத்தி ஒன்று. இந்த ரியாளுஸ்ஸாலிஹீன் கிதாபினுடைய முன்னூற்றி அறுபத்தி ஒன்றாம் நாள் பாடத்தில் நாம் அமர்ந்திருக்கின்றோம். இந்த பாடத்தில் பாபு ஹுஸ்னில் ஹுலுகி என்ற தலைப்பின் கீழ் அமையக்கூடிய வரக்கூடிய ஹதீசுகளை பற்றி நாம் பேசிக் கொண்டிருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ், நம்முடைய ஜாமியா ரகீப் எஜுகேஷனல் ட்ரஸ்டின் மூலமாக பல தீன் சம்பந்தப்பட்ட சேவைகளையும் பல துன்யா சம்பந்தப்பட்ட சேவைகளையும் நாம் செய்து கொண்டிருக்கின்றோம். இந்த சேவைகள் எவ்வித தொய்வின்றி தொடர்ந்து நடைபெறுவதற்காக நீங்கள் துஆ செய்யுங்கள், இன்னும் ஆதரவு தாருங்கள். நன்மையில் ஒன்று சேருவோம், முந்திக் கொள்வோம். உங்களுடைய நன்கொடைகளை எங்களுக்கு நீங்கள் வழங்க விரும்பினால் எங்களுடைய பேங்க் அக்கவுண்ட் டீட்டெயில்ஸ், வங்கி முகவரிகள் இங்கு கொடுக்கப்பட்டிருக்கின்றது. இது அல்லாமல் இங்கு கியூஆர் ஸ்கேனும் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. இதன் மூலமாக நீங்கள் ஸ்கேன் செய்தும் உங்களுடைய நன்கொடைகளை எங்களுக்கு நீங்கள் தாராளமாக வழங்கலாம். அல்லாஹு தஆலா உங்கள் வாழ்நாளை மென்மேலும் பரக்கத்தானதாகவும் செழிப்பானதாகவும் ஆக்கி வைப்பானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். இப்பொழுது இந்த ரியாளுஸ்ஸாலிஹீனுடைய முன்னூற்றி அறுபத்தி ஒன்றாம் நாள் பாடத்தில் நாம் பார்க்கக்கூடிய ஹதீசுகள் நான்கு ஹதீசுகள். இந்த நான்கு ஹதீசுகளை பற்றி மாத்திரம்தான் இந்த பாடத்தில் நம்ம பேச இருக்கிறோம். இந்த நான்கு ஹதீசுகளில் முதலாவது ஹதீஸானது நபியின் பக்குவம் என்ற தலைப்பின் கீழ் அமையக்கூடிய முதல் ஹதீஸாக இந்த ஹதீஸ் அமைகின்றது. இதில் சொல்லப்படக்கூடிய செய்தி என்னன்னா, இந்த ஹதீஸினுடைய அறிவிப்பாளர் சையதுனா சுஐப் இப்னு ஜஸ்ஸாமா ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் அறிவிக்கின்றார்கள். அவங்க சொல்றாங்க, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுக்கு அன்பளிப்பாக நான் ஒரு காட்டு கழுதையை நான் கொடுத்தேன். ஒரு காட்டில் வளரக்கூடிய, காட்டில் வசிக்கக்கூடிய கழுதை இருக்குமா இல்லையா, காட்டு கழுதை. அந்த கழுத்து காட்டு கழுதையை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் ஹிபத்தா நான் கொடுத்தேன், அன்பளிப்பாக கொடுத்தேன். அதை உடுத்த உடனே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் என்னுடைய முகத்தை பார்த்த உடனேயே அந்த கழுதையை என்னிடத்தில் திருப்பி கொடுத்து விட்டார்கள். என் முகம் எப்படி இருந்துச்சுன்னு சொன்னா, அந்த கழுதை எனக்கு வேணும் தான், ஆனா அதாவது அந்த கழுதையை கொடுக்கும்போது நான் கவலைப்பட்டேன், ஐயோ இது நம்மளை விட்டு போகுதே என்ற ஒரு கவலை என்னுடைய உள்ளத்தில் ஏற்பட்டு என் மூஞ்சி, என்னுடைய முகம் மாறுபட்டது. அதை கவனித்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கையில் திரும்ப கொடுத்து விட்டு சொன்னார்கள், நான் ஹஜ்ஜிற்காக வேண்டி இஹ்ராம் கட்டியிருப்பதால் நான் இதை வாங்கிக் கொள்ள நான் மறுக்கின்றேன். நான் ஹஜ்ஜிக்காக இஹ்ராம் கட்டியிருக்கேன்பா, அதனால எனக்கு இந்த கழுதை எனக்கு வேணாம். அப்போ ஹஜ்ஜில் உள்ளவர்கள் வேட்டையாடப்பட்ட எந்த உணவையும், அதாவது வேட்டையாடப்பட்ட வேட்டையாடவும் போகக்கூடாது, வேட்டையாடப்பட்ட அந்த பரிசுகளையும் பெற்றுக்கொள்ளவும் கூடாது. அது எஹ்ராமுடைய ஷர்த்து, சட்டம் அதான். அப்ப அதன் காரணமாக தான் நான் இதை கொடுக்குறேன்பா, இல்லைன்னா நான் வாங்கியிருப்பேன் அப்படின்னு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கொடுக்கிறார்கள். அந்த சஹாபிக்கு திரும்ப அந்த கழுதையை கொடுத்து விடுகிறார்கள். அப்போ இந்த இடத்துல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நினைச்சிருந்தா அந்த கழுதையை வாங்கிக்கிட்டு, இல்ல அப்புறம் கூட அந்த கழுதையை நீங்க இப்ப எடுத்துட்டு போங்க, நீங்க பின்னாடி வந்து தாங்க அப்படின்னு சொல்லியிருக்கலாம். நான் எஹ்ராமுடைய காலத்துல இருக்கேன், நீங்க போயிட்டு இப்ப என்னால வாங்க முடியாது, பரிசு ஏற்றுக்கொள்ள முடியாது, அதனால எஹ்ராம் எல்லாம் கழிச்சதுக்கு அப்புறம் முடிஞ்சதுக்கு அப்புறம் நீங்க வந்து தாங்க அப்படின்னு சொல்லியிருக்கலாம். ஆனா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செஞ்சாங்க, அவருடைய முகத்தை பார்த்த உடனே உங்களுக்கு இந்த கழுதை முக்கியம்னு தெரியுது, உங்களுக்கு இந்த கழுதை வேண்டும் என்று எனக்கு தெரியுது, இருந்தாலும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த சஹாபியிடத்துல அதை காட்டிக்காம தன்னுடைய பக்குவத்தை வெளிப்படுத்தினார்களா இல்லையா? அப்போ இதுதான் இந்த ஹதீஸில் சொல்லப்படக்கூடிய செய்தி. இரண்டாவது ஹதீஸ் நன்மையும் தீமையும் என்ற தலைப்பின் கீழ் அமையக்கூடிய ஹதீஸ். இந்த ஹதீஸினுடைய அறிவிப்பாளரான சையதுனா நவ்வாஸ் இப்னு சும்ஆன் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் சொல்றாங்க, நான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடம் சென்று நன்மை பற்றியும் தீமையை பற்றியும் நான் கேட்டேன். நன்மனா என்ன யார சொல்லலாம், தீமனா என்ன, பாவம்னா என்ன யார சொல்லலாம் என்று நான் கேட்டேன். அதற்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நன்மை என்பது அழகிய குணமாகும், பாவம் என்பது உன் மனதில் குழப்பத்தை உண்டாக்கக்கூடிய, உன் மனதை உறுத்தக்கூடிய ஒன்றாக இருக்கும். அந்த பாவத்தை பிறர் அறிவதை, பிற மக்கள் அறிவரை அறிவதை நீ வெறுக்கக்கூடியவனாக இருப்பாய். அதுதான் பாவம், அதுதான் தீமை என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எனக்கு கற்றுத் தந்தார்கள் என்பதை இந்த ஹதீஸின் மூலம் சொல்லித் தராங்க. மூன்றாவது ஹதீஸ் அழகிய குணமுடையவரே சிறந்தவர் என்ற தலைப்பின் கீழ் அமையக்கூடிய ஹதீஸ். இதில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுடைய பண்பை பற்றி சையதுனா அப்துல்லாஹ் இப்னு அம்ர் இப்னு ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லித் தருகிறார்கள். அவங்க சொல்றாங்க, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு பொழுதும் தீமையை செய்பவர்களாகவோ தீய சொற்கள் சொற்களை சொற்களை சொல்பவர்களாகவோ தீமையை நாடக்கூடியவர்களாகவோ அவர்கள் இருந்ததில்லை. அவர்கள் அப்படி கிடையவே கிடையாது. இன்னும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடியவர்களாக இருப்பார்களாம். எப்படி? உங்களில் மிக சிறந்தவர் மிக அழகிய குணமுடையவர் தான் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிற மக்களுக்கு சொல்லக்கூடியவர்களாக தான் இருப்பார்கள் என்பதை அப்துல்லாஹ் இப்னு ஆஸ் அப்துல்லா யாரு அப்துல்லாஹ் இப்னு அம்ர் இப்னு ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நமக்கு கற்பித்து தருகிறார்கள். இப்ப நான்காவது ஹதீஸ் என்பது அழகிய குணமே கணம் என்ற தலைப்பின் கீழ் அமையக்கூடிய ஹதீஸ். இதில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நாளை கியா நாளைய கியாமத்து நாளில் முஃமினான மனிதனுடைய அந்த மீசான் தராசில் மிக கனமாக இருப்பது அழகிய குணம்தான். அழகிய குணத்தை தவிர வேறு எதுவும் இருக்காது. அப்ப அழகிய குணம் ஒரு மனிதனுக்கு இருக்கக்கூடிய, அவன் உள்ளத்தில் இருக்கக்கூடிய அழகிய குணம்தான் மீசான் தராசில் மிக கனமானதாக இருக்கும், அவனை காப்பாற்றக்கூடியது அதுதான் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தந்தார்கள். இன்னும் நிச்சயமாக அல்லாஹு தஆலா தவறான பேச்சுக்களை பேசக்கூடிய, தீய செயல்களை செய்யக்கூடிய மனிதனை அல்லாஹ் கோபிக்கக்கூடியவனாக இருக்கிறான், அல்லாஹ் வெறுக்கக்கூடியவனாக இருக்கிறான் என்பதையும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஹதீஸின் மூலம் நமக்கு சொல்லித் தருகிறார்கள். அப்ப இதுதான் இந்த நான்கு ஹதீஸுகளுக்கான ஒரு கருத்து சுருக்கம். இப்ப இதனுடைய தர்ஜிமாக்களையும் விளக்கங்களையும் கூடுதல் செய்திகளை எல்லாம் இந்த ஹதீஸை வாசிக்கும் பொழுது நம்ம முழுமையாக பார்ப்போம். அல்ஹம்துலில்லாஹ். இப்போ நம்ம கிதாபை பார்ப்போம். மூன்றாவது ஹதீஸ், இன்னும் அறுநூற்றி இருபத்தி மூன்றாவது ஹதீஸ். இந்த பாடத்திற்கு அமையக்கூடிய ஹதீஸுடைய வரிசையின் பிரகாரம் இது மூன்றாவது ஹதீஸாக இருக்கின்றது. இந்த ரியாளுஸ்ஸாலிஹீன் கிதாபு, இந்த கிதாபிற்கு கீழே அமையக்கூடிய ஹதீஸ்களை வரிசையின் பிரகாரம் பார்க்கும் பொழுது இது அறுநூற்றி இருபத்தி மூன்றாவது ஹதீஸாக அமைகின்றது என்பதை நமக்கு சொல்லித் தருகிறார்கள். அப்ப இந்த ஹதீஸானது யாரை தொற்றும் அறிவிக்கப்படக்கூடிய ஹதீஸாக இருக்கின்றது என்பதை பார்க்கும் பொழுது, வஅனி ஸஅப் இப்னி ஜஸ்ஸாமத ரலியல்லாஹு அன்ஹு, ஜஸ்ஸாமா என்பவருடைய மகனான ஸஅப் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்களை தொற்றும் அறிவிக்கப்படக்கூடிய ஹதீஸாக இது இருக்கின்றது என்பதை நமக்கு சொல்லித் தராங்க. அப்போ இவர்களுடைய இயற்பெயர் அதை சொல்லும் பொழுது யஸீத் இப்னு கைஸ் இப்னு அப்துல்லா என்பதாக அமையக்கூடியதாக இருக்கின்றது என்று சொல்லித்தராங்க. இன்னும் அவர்கள் பனு லைஃப் என்ற குலத்தில் ஹிஜாசி கோத்திரத்தை சார்ந்தவராகவும் இவர் இருக்கிறார் என்பதையும் நமக்கு அருமையாக சொல்லித்தராங்க. இன்னும் அவர்களை பற்றி சொல்லும் பொழுது இவர்கள் சையதுனா அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய ஹிலாஃபத்தில் அவர்களுடைய ஹிலாஃபத்தில் உள்ள காலத்தில் மரணித்தார், வஃபாத்தானார்கள் என்பதை நமக்கு சொல்றாங்க. இன்னும் இவர்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவரிடமிருந்து பதினாறு ஹதீசுகளை அவர்கள் ரிவாயத் செய்தார்கள். அதில் இரண்டு ஹதீசுகள் புகாரி முஸ்லிம் இரண்டிலும் வருகின்றது என்பதை இவர்களை பற்றி ஒரு சின்ன அறிமுகத்தை நமக்கு கொடுக்குறாங்க. அப்போ இவங்க சொல்றாங்க, கால இவர்கள் சொன்னார்கள், இந்த சுஐப் இப்னு ஜஸ்ஸாமத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள், அஹ்தைத்து ரசூலல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹிமாரன் வஹ்ஷியன். அஹ்தைத்து நான் அன்பளிப்பாக கொடுத்தேன், ரசூலல்லாஹி அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நான் அன்பளிப்பாக கொடுத்தேன், அன்பளிப்பு செய்தேன். ஹிமாரன் வஹ்ஷியன் ஒரு காட்டு கழுதையை நான் அன்பளிப்பாக கொடுத்தேன். ஹிமாரன் சொன்னா கழுதை, வஹ்ஷியன் சொன்னா காட்டில் வளரக்கூடிய, காட்டில் இருக்கக்கூடிய வசிக்கக்கூடிய கழுதைனா காட்டு கழுதை. அப்ப அந்த காட்டு கழுதையினை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நான் கொடுத்தேன். அப்பொழுது கொடுத்த பொழுது ஃபரத்தஹு அலைய, அப்பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்னிடத்தில் அதை திருப்பி கொடுத்து விட்டார்கள். நான் அன்பளிப்பை கொடுத்தவன எனக்கு திருப்பி கொடுத்துட்டாங்க.
எதன் காரணமாக? எப்போ ஃபலம்மா ரஆ மா ஃபீ வஜ்ஹி, என்னுடைய முகத்தில் இருக்கும் ஒன்றை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் பார்த்த பொழுது என்னிடம் அவர்கள் திருப்பி கொடுத்து விட்டார்கள். அப்ப அதை கொடுத்த உடனே என் முகத்துல ஒரு சின்ன கவலை இருந்துச்சு. அந்த கவலையை கண்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் உடனே என்னிடத்தை திருப்பி கொடுத்துட்டாங்க. கொடுத்து விட்டு கால அவர்கள் சொன்னார்கள், இன்னா நிச்சயமாக நாம் லம் நருத்துஹு அலைக உன்னிடத்தில் கொடுக்க மாட்டோம், உன்னிடத்தில் கொடுக்க மாட்டோம், இல்லா அன்னா ஹுருமுன் நிச்சயமாக நாம் இஹ்ராமுடைய நிலையில் நிலையிலேயே தவிர உன்னிடத்தில் நாம் இந்த கழுதையை கொடுக்க மாட்டோம் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அப்போ நான் இஹ்ராமுடைய காலத்துல இருக்கேன்பா, இந்த இஹ்ராமுடைய காலத்துல இஹ்ராம் கட்டியவராக இருக்கக்கூடிய சமயத்தை சமயத்துமா சமயமா இருக்கிறதுனாலதான் இந்த கழுதையை நான் திரும்ப கொடுக்கிறேன் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி தந்தார்கள். அப்ப இஹ்ராம் கட்டிய ஒருவர் வேட்டையாடப்பட்ட உயிரினம் தொடர்பான பரிசுகளை ஏற்கக்கூடாது, இன்னும் தானும் வேட்டையாடக்கூடாது என்றுதான் ஷருத்து. இதுதான் இஸ்லாத்தினுடைய ஷரியத்தினுடைய சட்டமாக இருக்கு. அப்ப இதன் அடிப்படையில இதை ஒரு காரணமா வைக்கிறாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். புரியுதுங்களா? அப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய குணத்தை நம்ம வழங்கணும். அந்த நபர் சங்கடத்தோட தான், அவர் கவலையோடு தான் அந்த கவலையை இந்த கழுதையை நம்மள்ட்ட கொடுக்கிறாரு அப்படின்னு சொல்லி இந்த கழுதையை அந்த சங்கடத்தை காட்டிக்காமையே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அவரிடத்துல திரும்ப கொடுத்தாங்கன்னு சொன்னா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய குணமும் அவருடைய பக்குவமும் எந்த அளவிற்கு இருக்கும் என்பதை நாம் இதன் மூலமாக விளங்கிக் கொள்ள வேண்டும். பாருங்க, முத்தஃபகுன் அலைஹி இந்த ஹதீஸினை புகாரி முஸ்லிம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹிமா அவர்கள் இருவரும் இத்திஃபாக் செய்து சேர்ந்து அறிவித்த ஹதீஸாக இந்த ஹதீஸ் என்பது இருக்கின்றது. அப்போ இந்த ஹதீஸ் முஸ்லிம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அன்னவர்கள் கிதாபுல் ஹிபத்து கிதாபுல் ஹிபத்து இன்னும் கிதாபுல் ஹஜ், அதாவது அன்பளிப்பை பற்றி பேசக்கூடிய பாடமும் ஹஜ்ஜை பற்றி பேசக்கூடிய பாடத்திலேயும் இந்த ஹதீஸினை பதிவு செய்கிறார்கள் என்பதை சொல்றாங்க. இன்னும் புகாரி ஷரீஃப்ல புகாரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அன்னவர்கள் தன்னுடைய ஹிபத்து, அதாவது கிதாபுல் ஹிபத் அன்பளிப்பு குறித்த பாடத்தில் இதை இந்த ஹதீஸினை சொல்கிறார்கள் என்பதை சொல்றாங்க. இன்னும் இமாம் நசை ரதியல்லாஹு அன்ஹு அன்னவர்களும் இன்னும் இமாம் இப்னு மாஜா ரதியல்லாஹு அன்ஹு அன்னவர்களும் கிதாபுல் ஹஜ் என்ற பாடத்தில் இந்த பாட இந்த இந்த ஹதீஸினை பதிவு செய்கிறார்கள். இன்னும் திர்மிதி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அன்னவர்கள் இந்த ஹதீஸை பற்றி சொல்லும் பொழுது ஹசனும் சஹீஹ் என்பதாக சொல்கிறார்கள். சஹீஹான ஹசனான ஹதீஸாக இருக்கின்றது இந்த ஹதீஸ் என்பதையும் திர்மிதி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அன்னவர்கள் நமக்கு அருமையாக ஷரஹில் பார்க்கும் பொழுது இந்த ஒரு விஷயத்தை நம்ம விளங்கிக் கொள்ளலாம். இப்போ அடுத்தபடியாக பாருங்க, நான்காவது ஹதீஸ், இன்னும் அறுநூற்றி இருபத்தி நான்காவது ஹதீஸ். இந்த ஹதீஸ் وعن النواس بن سمعان رضي الله عنه, சம்ஆன் என்பவருடைய மகனான நவாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்களை தொற்றும் அறிவிக்கப்படக்கூடிய ஹதீஸாக இருக்கின்றது. கால, அந்த நவாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் சொன்னார்கள், சஅல்து ரசூலல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அனில் பிர்ரி வல் இஸ்மி, நன்மையை குறித்தும் இன்னும் தீமையை குறித்தும் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவரிடத்தில் நான் கேட்டேன். நன்மனா என்ன யார் சொல்லலாம், தீமனா என்ன என்பதை என்பதனுடைய விளக்கத்தை நான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கிட்ட கேட்டேன். அப்போ ஃபகால, அப்பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொன்னார்கள், அல் பிர்ரு நன்மை என்பது ஹுஸ்னுல் ஹுலுகி என்று சொன்னார்கள். நன்மை என்பது அழகிய குணம் என்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத் தந்தார்கள். இந்த ஷரஹ்ல நமக்கு பார்க்கும் பொழுது, தலீலுல் ஃபாலிஹின் ஷரஹ்ல பார்க்கும் பொழுது, அந்த ஹுஸ்னுல் ஹுலுக்கை எதனால நன்மைகளை சிறந்ததுன்னு சொன்னாங்கன்னா, நன்மையே ஹுஸ்னுல் ஹுலுக்கு தான் அப்படின்னு எதனால சொன்னாங்கன்னா, ஏனென்றால் நல்ல குணம் உள்ள ஒருவர் நல்ல செயல்களை செய்ய முடியும், கெட்ட செயல்களை தவிர்க்க முடியும். இதுவே ஷரீஅத்தின் நோக்கம் என்பதை ஷரஹ்ல சொல்றாங்க. அப்போ ஒருத்தர் நல்ல குணமுள்ள நல்ல குணமுள்ள ஒருவருக்கு அவர் நல்ல செயல் செய்யறதுக்கான எல்லா சாத்தியக்கூறு அவருக்கு கிடைக்கும். ஒரு கெட்ட செயல்களை விட்டு தவிரக்கூடிய வாய்ப்பும் அவருக்கு கிடைக்கக்கூடியதாக இருக்கும். ஏன்? அவருடைய உள்ளத்தில் நல்ல குணம் என்பது இருக்கின்றது. அப்போ இதுவே நன்மையை பெற்று தரக்கூடிய காரணமாக இருக்குதா இல்லையா? அதனால்தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல் பிர்ரு ஹுஸ்னுல் ஹுலுக் என்பதாக சொன்னார்கள். இன்னும் சொல்றாங்க, வல் இஸ்மு, இன்னும் பாவம் என்பது மா ஹாக ஃபீ நஃப்ஸிக, உன்னுடைய உள்ளத்தில் குழப்பத்தை ஏற்படுத்தும் ஒன்று. இப்போ ஹாக்கவுக்கு நிறைய அர்த்தத்தை கொடுக்குறாங்க ஷரஹ்ல. தலீல் ஃபாலிஹின் ஷரஹ்ல பார்க்கும் பொழுது குழப்பத்தை ஏற்படுத்தும் என்ற அர்த்தம் வரக்கூடியதாக இருக்கு. சாதாரணமாக ஹாக்க என்பது எப்படின்னா, உன் உள்ளத்தை உறுத்தக்கூடிய, உன் உள்ளத்தில் சஞ்சலத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒன்று என்ற அர்த்தத்திற்கு இது வரக்கூடியதாக இருக்கும். அப்ப ஆக மொத்தம் உன்னுடைய உள்ளத்தை அது குழப்பத்தில் ஆக்கும். ஒரு பாவனை செய்யறேன்னு சொன்னா உன் மனசு அப்படியே தடுமாறும். நம்ம ஏதோ தப்பா பண்றோமே, நம்ம ஏதோ தப்பா பண்றோமே, ஏதோ தப்பான செயல், நம்ம மனசுல ஒரு ராகத்து இல்லையே அப்படிங்கிற ஒரு நிம்மதி உன் மனசுல இருக்காது. அப்படி குழப்பத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒன்றுதான் பாவம் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தந்தார்கள். இந்த இஸ்மு என்பதற்கு ஷரஹ்ல போகும் பொழுது சொல்றாங்க, செய்ய போகும் செயலில் இது சரியா தவறா என்று மனதில் துளி அளவிற்கு சந்தேகம் இருந்தால் அதை மக்கள் அறியக்கூடாது என்று தோன்றும், அதுதான் பாவம் என்று சொல்றாங்க. ஒரு செயலை செய்யறோம், இது சரியா தப்பான்னு தெரியல, அதுல ஒரு டவுட் இருக்கு, அதுல ஒரு சக்கு இருக்கு. அப்ப அதெல்லாம் அப்படி ஒரு சக்கு இருக்குன்னு சொன்னா நம்ம என்ன நினைப்போம், சரி என்னமோ ஒரு சரியோ தவறப்பா, இந்த மக்கள் பாத்திரக்கூடாது, இந்த மக்கள் யாருக்கும் தெரிஞ்சிடக்கூடாது, நம்ம செய்யற செயலை யாருக்கும் தெரிஞ்சிடக்கூடாது, நம்மளை குறப்படுத்திடுவாங்க அப்படின்னு மக்கள் தெரியக்கூடாது என்று நீ எதை நினைக்கிறாயோ, எது உன்னுடைய உள்ளத்தில் உறுத்தக்கூடியதாக இருக்குமோ அதுதான் பாவம் என்பதை நமக்கு அருமையாக சொல்லித் தருகிறார்கள். இன்னும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, வ கரிஹித, இன்னும் நீ வெறுப்பாய், ஐயத்வலிஅ அலைஹின் நாசு, மக்களாகிறவர்கள் அந்த பாவத்தின் மீது அறிந்து கொள்வதை நீ வெறுப்பாய். அப்போ அந்த பாவம் நீ செய்யறன்னு சொன்னா அது மக்களுக்கு தெரியக்கூடாதுன்னு நீ நினைப்ப, மக்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா அதை நீ வெறுக்கக்கூடியவனாக இருப்பாய். அப்ப மக்கள் தெரியக்கூடாதுன்னு நினைக்கக்கூடியவனாக இருப்பாய் இல்லையா? அதுதான் பாவம் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அருமையாக கற்றுத் தந்தார்கள். பாருங்க, ரவாஹு முஸ்லிம், இந்த ஹதீஸினை முஸ்லிம் ரஹமத்துல்லாஹி அலைஹி அன்னவர்கள் அறிவித்தார்கள். இதுல கிதாபுல் பிர்ரு, இன்னும் கிதாபு சிலா, அதாவது நன்மையை பற்றி பேசக்கூடிய பாடத்திலேயும் இன்னும் உறவு முறையை பற்றி பேசக்கூடிய பாடத்திலேயும் முஸ்லிம் ரஹமத்துல்லாஹி அலைஹி அன்னவர்கள் இந்த ஹதீஸினை அறிவித்தார்கள் என்று சொல்லித்தராங்க. இப்ப அடுத்தபடியாக ஐந்தாவது ஹதீஸ், அறுநூற்றி இருபத்தி ஐந்தாவது ஹதீஸ். இந்த ஹதீஸ் யாரை தொட்டும் அறிவிக்கப்படக்கூடியது? வான் அப்துல்லாஹி இப்னு அம்ர் அம்ர் இப்னு ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹுமா.
ஆஸ் என்பவருடைய மகனான அம்ரு ரலியல்லாஹு அன்ஹு அன்னவருடைய மகனான அப்துல்லா ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்களை தொட்டும் அறிவிக்கப்படக்கூடிய ஹதீஸாக இந்த ஹதீஸ் என்பது இருக்கின்றது என்று சொல்லித் தராங்க. கால அந்த அப்துல்லாஹ் இப்னு அம்ர் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் அன்ஹுமா அன்னவர்கள் சொன்னார்கள், லம் யகுன் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் ஆகுவது இல்லை, அவர்கள் ஆகியிருப்பதில்லை. அதாவது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் கிடையாது. எப்படி? ஃபாஹிஷன், ஃபாஹிஷன் சொன்னா ஆஹ் அருவருக்கத்தக்க கேவலமான வார்த்தைகளை பேசக்கூடியவர்கள். அப்போ கேவலமான செயல்களை செய்யக்கூடியதும் இதில் அடங்கக்கூடியதாக இருக்கும். அப்போ கேவலமான வார்த்தைகளை பேசக்கூடியவர்கள், கேவலமான செயல்களை செய்யக்கூடியவர்கள், அப்படிப்பட்டவர்களாகவும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் இல்லை. வலா வலா முத்தஃபஹிஷன், முத்தஃபஹிஷன் சொன்னா பிறரை சிரிக்க வைப்பதற்காக கேவலமான வார்த்தைகளை பேசுவது, இல்ல கோபத்தின் காரணமாக கேவலமான வார்த்தைகளை பேசுவது. அப்போ சாதாரணமா அவனுடைய இயல்பு நிலை அப்படி பேசுறது கிடையாது. ஆனா மத்தவனை காமெடி காட்டி சிரிக்க வைக்கிறதுக்காக, நகைச்சுவை செய்யறதுக்காக அப்படிப்பட்ட வார்த்தைகளை பேசக்கூடிய நிலை, அப்படிப்பட்ட வார்த்தைகளை பேசக்கூடியவன் முத்தஃபஹிஷ். இல்ல கோபமான நிலையில ரொம்ப கோபத்தினுடைய உச்சக்கட்டத்துல அவன் வார்த்தைகளை விடக்கூடியவனாக இருப்பான், கெட்ட வார்த்தைகளை பேசக்கூடியவனாக இருப்பாரா இல்லையா, அவர்தான் அவன் தான் முத்தஃபஹிஷ். அப்படி கேவலமான வார்த்தைகளை பேசக்கூடியவர்களாகவும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இல்லை என்று அப்துல்லாஹ் இப்னு அம்ர் இப்னு ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கற்றுத் தருகிறார்கள். இன்னும் வகான யகூலு, இன்னும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடியவர்களாக ஆகியிருந்தார்கள். எப்படி? இன்ன மின் ஹியாரிக்கும், நிச்சயமாக உங்களில் சிறந்தவராகிறவர், உங்களில் சிறந்தவரிலிருந்து உண்டானவர், அஹ்சனக்கும் அஹ்லாகன், குணங்களால் உங்களில் அழகானவரே என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடியவர்களாக இருந்தாங்க. இப்ப உங்களில் சிறந்தவங்க யாரு? குணத்தால, குணங்களால உங்கள் யாரு அழகானவர்களாக இருக்கிறீர்களோ, அதாவது அழகிய குணமுடையவர்களாக உங்கள் யார் இருக்கின்றீர்களோ அவர்தான் உங்களில் சிறந்தவர் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத் தருகிறார்கள். முத்தஃபகுன் அலைஹி, இந்த ஹதீஸினை புகாரி முஸ்லிம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹிமா அவர்கள் இருவரும் இத்திஃபாக் செய்து சேர்ந்து அறிவித்த ஹதீஸாக இந்த ஹதீஸ் என்பது இருக்கக்கூடியதாக இருக்கின்றது. அப்போ இந்த ஹதீஸை புகாரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அன்னவர்கள் தன்னுடைய கிரந்தத்தில் கிதாபு சிஃபத்தின் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவருடைய தன்மையை பற்றி பேசக்கூடிய பாடத்திலேயும், வஃபில் அதபி இன்னும் ஒழுக்கத்தை பற்றி பேசக்கூடிய பாடத்திலேயும் இதை பதிவு செய்கிறார்கள். இன்னும் முஸ்லிம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அன்னவர்கள் ஃபதாயிலுன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவருடைய சிறப்பு, அந்த சிறப்பை பற்றி பேசக்கூடிய பாடத்தில் முஸ்லிம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அன்னவர்கள் பதிவு செய்கிறாங்க. இன்னும் திர்மிதி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அன்னவர்கள் தன்னுடைய கிதாபுல் பிர், கிதாபுல் பிர்னா நன்மையை பற்றி பேசக்கூடிய பாடத்தில் இந்த ஹதீஸினை பதிவு செய்கிறார்கள். இன்னும் திர்மிதி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அன்னவர்கள் சொல்லும் பொழுது ஹசனும் சஹீஹ், இந்த ஹதீஸினை சஹீஹான ஹசனான ஹதீஸ் என்பதையும் நமக்கு அருமையாக கற்றுத் தருகிறார்கள். சரிங்களா? இப்போ அடுத்தபடியாக ஆறாவது ஹதீஸ், இன்னும் அறுநூற்றி இருபத்தி ஆறாவது ஹதீஸ்.
இந்த ஹதீஸ் யாரை தொட்டும் அறிவிக்கப்படக்கூடியதாக இருக்கின்றது என்றால் வஅன் அபி தர்தாஇ ரலியல்லாஹு அன்ஹு, அபூ தர்தா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை தொட்டும் அறிவிக்கப்படக்கூடிய ஹதீஸாக இந்த ஹதீஸ் என்பது அமைகின்றது. அண்ணன் நபிய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நிச்சயமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கால அவர்கள் சொன்னார்கள், மா மின் ஷைஇன் எந்த ஒரு வஸ்துவிலிருந்தும் இல்லை, அஸ்கலு மிக கனமானதாக, ஃபீ மீசானில் முஃமினி யௌமல் கியாமத்தி மறுமை நாளில் முஃமின்களுடைய ஈமான் கொண்டவர்களுடைய அந்த மீசான் தராசில் மிக கனமானதாக எந்த ஒரு வஸ்துவிலிருந்தும் இல்லை, மின் ஹுஸ்னில் ஹுலுகி அழகான குணத்திலிருந்தே, அதாவது அழகிய குணத்தில் இருந்தே கியாமத்து நாளில் மறுமை நாளில் முஃமினுடைய தராசில் மீசான் என்ற தராசில் மிக கனமானதாக எந்த ஒரு வஸ்துவும் இல்லை என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். அப்போ நாளை மறுமை நாளில முஃமின்களுடைய மீசான்ல அந்த மீசான் என்று சொல்லப்படக்கூடிய தராசு இருக்குமா இல்லையா, நன்மையினுடைய எடை கூடிச்சுன்னு சொன்னா கூடிச்சுன்னு சொன்னாதான் அவனுக்கு சொர்க்கம், தீமையினுடைய இடம் எடை கூடிச்சுன்னு சொன்னா அவன் நரகவாதி. அப்ப இப்படிதான் அல்லாஹ் கணக்கெடுத்து பிரித்து கொடுக்கக்கூடியவனாக இருப்பான். அப்படிப்பட்ட அந்த மீசான் தராசுல ரொம்ப வெயிட்டானது, ரொம்ப கனமானதே அழகிய குணம்தான். அப்ப அழகிய குணம் உடையவர் அந்த மீசான் தராசில் வெற்றி பெற்று விடுவார். வெற்றி பெற்று விட்டார் என்று சொன்னால் அந்த மீசான் தராசில் வெற்றி பெற்றவர் தன்னுடைய வாழ்க்கையிலேயும் மறு உலகத்திலேயும் அவர் வெற்றி பெற்றவராக அவர் ஆகிவிடுவார் என்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தருகிறார்கள். அப்போ இங்க ஒரு விஷயத்தை விளங்கணும். அப்போ செயல்கள் உருவம் பெற்று தராசில் போடப்படும். அப்போ ஹுஸ்னுல் ஹுலுக் என்பது ஒரு செயல் தானே, அது எப்படி தராசுல வைக்க முடியும்னு கேட்டா அதற்கு உருவம் கொடுக்கப்படும் என்று நமக்கு சொல்லித் தராங்க. உதாரணம் சொல்ல போனா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஹதீஸை சொல்லி இருக்கிறாங்க, யுதாபில் மௌத்தி ஃபீ சூரத்தி கபிஷின் என்பதாக ஒரு ஹதீஸ். அதாவது மரணம் கொண்டு வரப்படும் ஃபீ சூரத்தி கபிஷின், ஒரு ஆட்டினுடைய உருவத்தில் மரணம் கொண்டு வரப்படும். அப்ப மரணம் என்பது என்ன? அது ஒரு கண்ணில் பார்க்க முடியாத ஒரு, அது என்ன சொல்ல வர, அது ஒரு காரியம், அது ஒரு செயல், அது நிகழக்கூடிய ஒரு நிகழ்வு. அந்த நிகழ்வுக்கு உருவம் கொடுக்கப்படும். எப்படி? ஒரு ஆட்டினுடைய உருவத்தை போல கொண்டு வரப்படும் மரணம் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஹதீஸை சொல்லியிருக்கிறாங்க. அப்ப அதை ஆதாரமா வச்சு ஆதாரமா வச்சு செயல்களுக்கு உருவம் கொடுக்கப்படும் என்பதை நாம் விளங்கிக் கொள்ளலாம். இன்னும் அறிஞர்கள் நமக்கு உலமா பெருமக்கள் சொல்லும் பொழுது இதுல மூன்று கருத்தை சொல்றாங்க. மூன்று விதமா கருத்து வேறுபாடு இருக்கு. முதலாவது கருத்து என்னன்னா, மனிதரின் உடல் வைக்கப்படும், அந்த தராசில் வைக்கப்படும் என்று சில நபர்கள் சொல்கிறார்கள். அப்போ ஒரு மனுஷன் ஒரு மனுஷனை தராசுல அல்லாஹ் வைப்பானா, அந்த மீசான் தராசுல மனுஷனை வச்ச உடனே அவன் உள்ளத்துல இருக்கக்கூடிய நல்ல குணம், அவன் எவ்வளவு நன்மை செஞ்சான் எவ்வளவு தீமை செஞ்சான். நன்மை செஞ்சவனாக இருந்தான்னு சொன்னா அவன் உடல் ரொம்ப வெயிட்டாக இருக்கும், தீமை செஞ்சவனா இருந்தான்னு சொன்னா தீமையினுடைய வெயிட்டு கூடிரும். அப்ப இப்படி மனிதனை எடை போட்டு அல்லாஹ் பார்க்கக்கூடியவனாக இருப்பானா என்று சில நபர்கள் நமக்கு கூறி தருகிறார்கள். இன்னும் சிலர்கள் சொல்லும் பொழுது செயல்கள் தான் எடை போடப்படும் என்று சொல்லித் தருகிறார்கள். அப்போ செயல்களை அப்படியே தூக்கி அல்லாஹ் வைப்பான். அவன் என்ன இந்த உலகத்துல எல்லா அமலையும் செஞ்சானோ அந்த அமல்களை எல்லாம் அல்லாஹ் ஒன்று திரட்டி வைக்கக்கூடியவனாக இருப்பான்.
அதன் மூலமாக தான் தராசு கீழே போகும் என்று இன்னும் சில நபர்கள் சொல்றாங்க. இன்னும் மூன்றாவது கருத்தை சொல்லும் பொழுது செயல்கள், இப்ப நம்ம சொன்ன முன்னாடி சொன்ன கருத்து, செயல்கள் உருவம் எடுத்து எடை போடப்படும். ஒவ்வொரு செயலுக்கும் ஒவ்வொரு உருவத்தை அல்லாஹ் கொடுப்பானாம். ஒவ்வொரு உருவத்தை ஒவ்வொரு சூரத்தை கொடுத்து அந்த செயலுக்கான ஒரு உருவத்தை கொடுத்து அந்த உருவத்தை அந்த தராசில் அல்லாஹ் அமரச் செய்வானாம். அந்த தராசில் அல்லாஹ் வைக்க வைக்கக்கூடியவனாக இருப்பானா. அப்படி வச்சு பார்க்கும் பொழுது அந்த இடை கூடக்கூடியதாக இருக்கும். அதன் ரீதியில் இவன் நன்மை செய்தவன், இவன் நல்லவன், கெட்டவன் என்று அல்லாஹு தஆலா இவன் சுவனவாதி நரகவாதி என்று முடிவு செய்யக்கூடியவனாக இருக்கும் என்பதை நமக்கு ஷரஹில பார்க்கும் பொழுது, தலீல் ஃபாலிஹீன் என்ற ஷரஹில பார்க்கும் பொழுது விளங்குகிறது. அவ இப்படி சொல்லிவிட்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, வ இன்னல்லாஹ் இன்னும் நிச்சயமாக அல்லாஹு தஆலா யுப்கிதுல் ஃபாஹிஷல் பதிய, யுப்கிது அவன் வெறுக்கின்றான், கோபம் கொள்கின்றான், அல் ஃபாஹிஷ பாவம் செய்யக்கூடியவனையும், அல் பதிய இன்னும் கெட்ட வார்த்தைகள் பாவமான சொற்களை பேசக்கூடியவனையும் அல்லாஹ் வெறுக்கக்கூடியவனாக இருக்கிறான் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தருகிறார்கள். பாருங்க, ரவாஹு திர்மிதி, இந்த ஹதீஸனை திர்மிதி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அன்னவர்கள் அறிவித்தார்கள். வகால இன்னும் அந்த திர்மிதி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அன்னவர்கள் சொன்னார்கள், ஹதீஸுன் ஹஸனுன் ஸஹீஹுன், இந்த ஹதீஸனை சஹீஹான ஹசனான ஹதீஸ் என்று திர்மிதி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அன்னவர்கள் பறை சுட்டுகிறார்கள். இப்போ திர்மிதி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அன்னவர்கள் இதை தன்னுடைய கிரந்தத்தில் கிதாபுல் பிர் நன்மையை குறித்து பேசக்கூடிய பாடத்திலேயும், இன்னும் கிதாபு சிலத் அதாவது உறவை பேணுதல் தொடர்பை ஏற்படுத்துதல் என்பதை பற்றி பேசக்கூடிய பாடத்திலேயும் இந்த ஹதீஸனை பதிவு செய்கிறார்கள் என்பதை நமக்கு கற்பித்து தராங்க. அப்ப இந்த ஹதீஸில் சொல்லப்பட்ட ஒரு வார்த்தை அல் பதிய என்ற வார்த்தை, அந்த வார்த்தைக்கான அர்த்தத்தை இங்க நமக்கு விளக்குறாங்க பாருங்க. அல் பதியு, அல் பதியு என்ற வார்த்தையாகிறது, ஹுவ அதுவாகிறது, அல்லதி எத்தகையவன், ஹுவ அவனாகிறவன், பதின்னு சொன்னா அவனாகிறவன், அல்லதி அவன் எத்தகையவன் என்று சொன்னால் யதகல்லமு பில் ஃபுஹ்ஷி பாவத்தை கொண்டு அவன் பேசக்கூடியவனாக இருப்பான். அப்போ பாவமான சொற்களை கொண்டு அவன் பேசக்கூடியவனாக இருப்பான். அப்படிப்பட்டவன் தான் பதி. இன்னும் சொல்றாங்க ரதி இல் கலாமி, இன்னும் பேச்சினுடைய கேவலம், அதாவது ரதின்னு சொன்னாலும் ஃபாஹிஷுடைய அர்த்தத்தை கொடுக்கும், மோசமானது, ரொம்ப கெட்டது, தீயது, ரொம்ப மட்டமானது என்ற அர்த்தத்திற்கெல்லாம் ரதி என்பது வரக்கூடியதாக இருக்கும். அப்போ பேச்சில் ரொம்ப மட்டது, மட்டமான பேச்சு, மட்டமான பேச்சு, ரொம்ப கீழ்த்தரமான பேச்சு, அப்போ கெட்ட வார்த்தைகள் என்று எடுத்துக்கொள்ளலாம். அப்போ கெட்ட வார்த்தை பேசுதல் என்ற அர்த்தத்திற்கு இந்த பதி என்பது வரக்கூடியதாக இருக்கும் என்பதை நமக்கு இங்கு அருமையாக சொல்லித்தராங்க. சரிங்களா? அப்போ இந்த பாடத்துல, இன்றைய பாடத்துல இந்த அறுநூற்றி இருபத்தி மூன்றாவது ஹதீஸ், இந்த நான்காவது ஹதீஸ், ஐந்தாவது ஹதீஸ், ஆறாவது ஹதீஸ் என்ற இந்த நான்கு ஹதீஸ்களை பற்றியும் இதில் சொல்லப்பட்ட விஷயங்கள், அதனுடைய தர்ஜுமாக்கள், விளக்கங்கள் என்ற முழு செய்திகளை பற்றி முழுமையாக பார்த்து இன்றைய பாடத்தை நாம் நிறைவு செய்து விட்டோம். அல்ஹம்துலில்லாஹ். இப்ப இன்ஷா அல்லாஹ் அடுத்த பாடத்தில் இந்த அறுநூற்றி இருபத்தி ஏழாவது ஹதீஸ், இந்த ஹதீஸில் சொல்லப்படக்கூடிய செய்தி என்ன, அதனுடைய தர்ஜுமாக்கள் என்ன, மற்ற விஷயங்கள் என்ன என்பதை பற்றியெல்லாம் இன்ஷா அல்லாஹ் நாம் அடுத்த பாடத்தில் நாம் பேசுவோம்.
வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.